இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் தொடரில் ரிங்கு சிங் கடைசி ஓவரில் ஐந்து சிக்ஸ் அடித்து வெற்றி பெறவே முடியாது என நினைத்த போட்டியில் வெற்றியை தேடித் தந்தார். அது உலகம் முழுவதும் உள்ள cricket ரசிகர்களிடையே பெரிய அளவில் பரவியது. ஆனால் ரிங்கு சிங்குக்கு முன்பே வேறு ஒருவர் இதே போல ஒரே ஓவரில் ஐந்து சிக்ஸ் அடித்து வெற்றி பெறவே முடியாது என நினைத்த போட்டியில் வெற்றியை தேடி தந்துள்ளார். அந்த வீரர் ராகுல் டேவிட்டியா. இரண்டாயிரத்தி இருபதில் ஷார்ஜாவில் நடைபெற்ற கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆடிய ராகுல் டேவிட்டியா ஒரே ஓவரில் ஐந்து சிக்ஸ் அடித்திருந்தார். அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணி இருபது ஓவர்கள் இருநூத்தி இருபத்தி மூணு ரன்கள் குவித்தது. மயங்க் அகர்வால் ஐம்பது பந்துகளில் நூற்றி ஆறு ரன்களும் கே எல் ராகுல் ஐம்பத்தி நாலு பந்துகளில் அறுபத்தி ஒன்பது ரன்களும் குவித்திருந்தார். அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பேட்டிங் செய்தது. துவக்க வீரர் ஜோஸ் பட்லர் நாலு ரன்களில் ஆட்டமிழந்தார். ஸ்டீவ் ஸ்மித் இருபத்தி ஏழு பந்துகளில் ஐம்பது ரன்கள் குவித்தார். அடுத்து சஞ்சு சாம்சன், ராகுல் டேவிட்டியா பேட்டிங் செய்தனர். சஞ்சு சாம்சன் தனி ஆளாக ரன் ரேட்டை உயர்த்த போராடி கொண்டிருந்தார். ஆனால் ராகுல் பத்தொன்பது பந்துகளில் எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து சோதித்தார். அவரால் பந்தை சரியாக அடிக்க முடியவில்லை. எனினும் பின்னர் சுதாரித்த ராகுல் டேவிட்டியா வெறும் சிக்ஸர்களை மட்டுமே அடிப்பது என முடிவு செய்தார். எனினும் அவரால் பதினேழாவது ஓவர் வரை ஒரு சிக்ஸ் மட்டுமே அடிக்க முடிந்தது. இதனிடையே சஞ்சு சாம்சன் நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் எண்பத்தைந்து ரன்கள் அடித்து ஆட்டமிழந்தார். கடைசி மூணு ஓவர்களில் ஐம்பத்தொரு ரன்கள் தேவை என்ற நிலையில் செட்லன் காற்றால் வீசிய பதினெட்டாவது ஓவரில் முதல் பந்தில் நான்கு சிக்ஸ் அடித்தார். பின்னர் அந்த ஓவரின் கடைசி பந்திலும் ஒரு சிக்ஸ் அடித்துள்ளார். ஒரே ஓவரில் ஆறு சிக்ஸ் அடித்த மிரள வைத்துள்ளார் ராகுல் டேவிட்டியா. அடுத்த ஓவரில் ராபின் உத்தப்பா ஆட்டமிழந்தார். ஜோப்ரா ஆர்ச்சர் இரண்டு சிக்ஸ், ராகுல் ஒரு சிக்ஸ் அடித்தார். ராகுல் டேவிட்டியா முப்பத்தி ஒரு பந்துகளில் ஐம்பத்தி மூணு ரன்கள் குவித்து பத்தொன்பதாவது ஓவரின் கடைசி பந்தில் ஆட்டமிழந்தார். கடைசி ஓவரில் இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் முருகன் அஸ்வின் ஒரு ஃபோர் அடித்து அணியை வெற்றி பெற வைத்தார். அந்த போட்டியில் தனது நிதான ஆட்டத்தால் தோல்வியை நோக்கி சென்ற போட்டியை தானே மாற்றினார் ராகுல் டேவிட்டியா. அந்த சீசனில் அவர் மிகச் சிறப்பாக செயல்பட்டு பதினாலு போட்டிகளில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்திருந்தார். அவரது பேட்டிங் சராசரி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சாக இருந்தது. எனினும் அதற்கு அடுத்த ஆண்டுகளில் அவரால் ஐபிஎல் தொடரில் சிறப்பாக செயல்பட முடியாமல் போனது.